விதி மாறும் தருணம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ராசிபலன். பெயர்ச்சி தேதி மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு நகர்கிறார். இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை பதினெட்டு பூஜ்ஜியம் மாற்றிவிடும். பணவளம், திருமண யோகம், வெளிநாட்டு வாய்ப்புகள், தொழில் தொழில்துறை வெற்றி, அதிர்ஷ்டம், நற்பலன்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? முழு விவரம் இங்கே. மேஷம், பெரிய வெற்றிகள் காத்திருக்கின்றன. தொழிலில் முன்னேற்றம், எதிர்பாராத பணவரவு, புது இடத்திற்கான மாற்றங்கள், திருமண யோகம். குறிப்பு: உங்கள் கண்கள் முன் வாழ்க்கை மாறும். சகலவிதமான வளர்ச்சி உங்களுக்கே. ரிஷபம், வாழ்க்கையில் செழிப்பு, புதிய தொழில் வாய்ப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள், குழந்தை பாக்கியம், சொத்து சேர்க்கும் சந்தர்ப்பம். குறிப்பு: புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருங்கள், ஆனால் நல்ல காலம். மிதுனம், ஒரு அற்புதமான புது தொடக்கம். வாழ்க்கையில் முக்கிய திருப்பம். சுய முன்னேற்றம் அதிகரிக்கும். கடன் தொல்லைகள் குறையும். மாறும் விதி, புது வாய்ப்புகள். குறிப்பு: சந்தர்ப்பங்களை பயன்படுத்தினால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். கடகம், சிக்கல்கள் நீங்கி வெற்றி. எதிரிகள் விலகி செல்லும். ஆளுமை பெருகும். மனநிறைவு ஏற்படும். திருமணத்திற்கு நல்ல யோகம். குறிப்பு: தயக்காமல் செயல்படுங்கள், வெற்றி உறுதி. சிம்மம், வாழ்க்கையில் பெரிய மாற்றம். தொழில் வளர்ச்சி, பெரிய வெற்றிகள், புகழ், பதவி உயர்வு, உறவுகளில் இனிமை. குறிப்பு: புதிய இலக்குகளை நோக்கி செல்லும் தகுதியான நேரம். கன்னி, அற்புதமான தருணம். பயணங்களால் லாபம். புது தொழில்கள் ஆரம்பிக்கும். வருமானம் உயரும். கடன் தொல்லைகள் குறையும். குறிப்பு: நல்ல யோகம் அமைந்துள்ளது, அதை பயன்படுத்துங்கள். துலாம், எல்லாம் உங்களுக்காகவே நடக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நல்ல செய்தி. கல்வியில் சிறப்பான முன்னேற்றம். திருமண யோகம். குறிப்பு: இனி உங்கள் ஆசைகள் நிஜமாகும்.
விருச்சிகம், புதிய வெற்றிகளின் ஆரம்பம். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள். தொழிலில் முன்னேற்றம். பணவரவு அதிகரிக்கும். வீடு, வாகனம் வாங்கும் யோகம். குறிப்பு: முடிவுகளை தைரியமாக எடுங்கள், வெற்றி உறுதி. தனுசு, உங்கள் நேரம் ஆரம்பமாகிறது. தொழிலில் முன்னேற்றம். புதிய பொறுப்புகள். கணவன் மனைவி உறவில் நல்ல மாற்றம். செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பு: இப்போது முயற்சி செய்தால் வாழ்நாள் முழுவதும் பலன் கிடைக்கும். மகரம், தடைகள் நீங்கி வெற்றி. எதிரிகள் விலகுவார்கள். வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். பெரிய அளவில் புதிய தொடக்கங்கள். குடும்ப உறவுகள் மேம்படும். குறிப்பு: தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சிறந்த நேரம். கும்பம், கைகூடும் கனவுகள். உறவுகளில் நெருக்கம். காதல் மணமாகும். புதிய வேலைவாய்ப்பு. வாழ்க்கையில் நல்ல மாற்றம். குறிப்பு: உங்களை குறைக்கும் எதையும் பிரியுங்கள், உங்கள் எதிர்காலம் பிரகாசிக்கும். மீனம், நிதி நிலை உயரும். தொழில் வெற்றி. பணவரவு உயரும். கடன் பிரச்சினைகள் தீரும். குடும்பத்தில் சந்தோஷம். குறிப்பு: தயவு செய்து உங்கள் முயற்சியை நிறுத்தாதீர்கள், வெற்றி உறுதி. இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை விதி மாறும் தருணம். குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். புதிய யோசனைகளை செயல்படுத்த உகந்த நேரம். முயற்சி செய்ய மறந்துவிடாதீர்கள், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உங்கள் வாழ்க்கை சிறப்பாக வளரட்டும்.